நண்பர்களே, திருப்பி போடுறா. நண்பர்களே, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு, கோச்சுக்காதீங்க.
நண்பர்களே,
எல்லாம் வாழ்க்கைனா அடிகள் இருக்குது தானே. இந்த மாதிரி அடிகள்லாம் விழத்தான் செய்யும் அடிக்கடி. என்னடா சாமி, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுங்க?
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியல.
காத்துதே இருக்கு, குசு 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 குசுன்னு வருது புசுண்டு. ஏய் சாந்தமாகு, அமைதியாயிரு, சொல்லு.
சாந்தம்மா அமைதியான காற்றே இல்லை.
அமைதியாயிரு, காற்றே நில்லு, காற்றே உன் கதவு திறந்தால் நன்னாக எனக்கு தெரியாது பாடல்கள்.
ஏ விசிலே நின்று
ஏய் நின்று விசிலே, என் மக சொல்லிடுச்சு நின்று விசிலே. நண்பர்களே, அருமையான வெறும் 20 ரூபாய்க்கு வாங்கினேன் அருமையான சிக்கன் காலு தான், அருமையான காலு தான். அடடடடட கவர்ங்க காலி.
இதுதான் எனக்கு உப்பு சாறு.
அடடடடடடடடடடடடடடடா அடடடடா, நல்ல அருமையான ஆவி பறக்கும் கோழிக்காலு,
ஆவி பறக்குது. எனக்கு கோழி இல்ல, கால் இல்ல, கை கை கை.
அடி ஆவி பறக்கும், ஆவி பறக்கும் கோழிக்காலு, நம்ம வீட்டுல இன்னைக்கு கோழிக்காலு. நண்பர்களே, வெறும் 20 ரூபாய்க்கு வாங்கின கோழிக்கால் தான் நம்ம வீட்டில் இன்னைக்கு.
இது கை
இது காலுடா, அருமையான.
கை.
யாரா இருக்கலாம் நண்பர்களே, அது வந்து நாட்டுக்கோழி கொழம்பு மதுவுக்கு.
இது என்னன்னு சொல்லுப்பாங்க.
அடடே, உப்பு சாறு, சாரி சாரி டாடி, என்னை மன்னிச்சுங்கம்மா, சாரிம்மா.
குழம்புல உப்பு சாறு.
அருமையான கறியை போடணும் பிள்ளைகளுக்கு. போடோடா, போதுமா? அண்ணா உப்பு சாறு ஊத்தோடா, போதும் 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 போதும், 10,000 ரூபா பத்தாதடா அப்படின்ற மாதிரி.
ஒரு
ஓகே நண்பர்களே, நமக்கு வந்து எப்பயுமே நம்ம என்றைக்குமே சுவையிலேயே ஒரு அருஞ்சுவையான ஒரு சுவைனா அது வந்து கோழிக்கால் மட்டும்தான் நண்பர்களே. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பட்டை உதவோடு என் பொண்டாட்டி பொழந்து எடுத்துருக்க அன்றைக்கு எச்சி ஊரோ ஊறுது. யார் யாருக்கெல்லாம் அந்த நேரத்தில் எச்சி ஊறுதை தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. நல்லா பட்டை மிளகாலாம் போட்டு தூக்குடா. அடடா.
அம்மா நம்ம உடம்பு பொத்து பொத்து.
என்னடி உனக்கு வேணுமா? எச்சி ஊறுதா? ஐயோ
உரப்பு காதக்க போகுது.
உரப்பா, நான் எந்த ஊர் வந்துட்டு என் பொண்டாட்டி சூப்பராக இருப்பா. ஆ சேலஞ்ச் ஆரம்பமா? Challenge 29 Ready bye.
ready. ஐயோ நீ ஆரம்பிச்சியா?
அடடடடடா, ஏய் தங்க பொண்டாட்டி செம்மையா இருக்குடி. ஆகா,
சுத்து தொலையுது. அப்ப சுடுது.
என்னடி உரப்பு ஒரு மாதிரி தான் இருக்குதே. ஏ நீ சொன்ன மாதிரி உரப்பா தான் இருக்குது. என்னம்மா என்னத்தை போட்டு வச்சுக்க? ஐயோ
மது கோழிக்கால் டேஸ்டிங்.
உரைக்குதா
சிக்கன் பொடி.
அந்த தட்டு.
சுடுது
நவீன் குழம்பு.
ஆஹா,
சுடுதுப்பா.
ஐயோ, உனக்கு இது இல்லை அண்ணனே.
சார், கோழிக்கால்லாம் இதாண்டா கோழிக்கால்.
அப்பா, இதை அப்படியே முழுங்கலாமா?
ம். ம் ம்.
குழம்புல உப்புச்சாறு.
இந்த வீடியோ ஒரு 20 ரூபாய்க்கான கோழிக்கால். இந்த வீடியோ ஒரு 100K போகணும் நண்பர்களே. இந்த கோழிக்காலை எல்லாருமே நாய்க்கு தான் வாங்குவாங்க. நான் பெரும்பாலும் பார்த்துருக்கேன். இப்போ நான் போகும்போதே, ஏ அமைதியாக இருங்க, நான் பேச கேட்குறீங்களா? அமைதியாக இருங்க. இப்போ இந்த கோழிக்காலை நாய்க்கு தான் வாங்குவாங்க, மனுஷனுக்கும் வாங்கி சாப்பிடணும். இது என்ன டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? முடிஞ்சால் ஒரு 20 ரூபாய்க்கோ ஒரு 30 ரூபா.
கை இப்போ பாரு, ஒன்று கொதிக்க போது.
செம்ம டேஸ்ட்டு.
Super.
Amazing Amazing Amazing.
Amazon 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 Amazon. உப்புச்சாறு டேஸ்டாக இருக்கா?
என்னத்தையா கோடி கோடியாக சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறீங்க? எனக்கெல்லாம் சம்பாத்தியமே இல்லை. கறி எடுக்க காசுனா டக்குன்னு போய் கோழிகளை வாங்கிட்டு வந்துடுவேன்.
நைட்டு வந்து எங்கள் ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டோம். சி, ரெண்டு பேருமே தோத்துட்டோம். இப்போ யார் ஜெயிக்கிறான்னு பார்த்துடலாமா?
பார்த்துலாம்.
பார்த்துலாம். சுட்டுது கறி. நாங்களா எதை தொட்டாலும் சுட்டு தொலையுது. என்னப்பா உரைக்குது?
இந்த கிரேவியே வேற லெவலு.
பிச்சு போடு அப்பா, கறியை பிச்சு போடு.
ம், அப்படியா?
சுடாயா?
எனக்கெல்லாம் சொல்லாது, நான் பெரிய கில்லாடிப்பா. அதெல்லாம் வேணாம். போல கோழிக்கால்லாம்
கோழிக்கோழி தான்.
யாருக்கு பிடிக்குமா? கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
செம்ம டேஸ்ட்டு.
அப்பா, இந்த இது சாப்பிடு.
ம். இந்தா, செம்மையாக இருக்கு நண்பரே.
இந்த பால் வளைக்கு வலிக்கல.
ரைட்டா.
லைட்டாக தான் நான் வலிக்குது. இந்த நான் சாப்பிட்டு மாதிரி கேட்பேன். ஈ, உனக்கும் ரெண்டு இல்லை, நான் கொஞ்சம் தான் வச்சிருக்கேன்.
சாப்பிட. மதியம் எப்படி குழம்பு?
சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கா? தமிழ்நாட்டே உலகத்திலே யாரும் இந்த மாதிரி கிரேவி வைக்க முடியாது. செம்ம டேஸ்டி. ஏய், நான் விளையாடி சொல்லு லூசு, சத்தியமாக அவ்வளோ அருமையாக இருக்குடி. உரப்புல நார்மலாக தான் இருக்குது. இந்த உரப்புல சாப்பிட முடியாது. தரமான உரப்பு. ஆஹா. வா மணி, மாடா மாடா. ஏய் மணி கத்தா உனக்கு கொண்டாட அண்ணே. ஆஹா. பணம் உள்ள மகராச, பணம் உள்ள மகராசிங்கெல்லாம் மட்டன் வாங்கி சூப்பர் உறிஞ்சுவீங்க. நாங்கள் எங்களை மாதிரி ஏழை 20 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு கால் வாங்கி தான் உறிஞ்ச முடியும். அது ஆஹா பட்டோதா. என்னடா தண்ணி குடி.
ரொம்ப குடி. ரொம்ப குடியா?
என்னடா இருமுறா, நல்லா அப்படி தொட்டு சாப்பிடணும். ஏன் புள்ளடியா சாப்பிடு சாப்பிட்றா.
ஆனா ஒரு இட்லி அப்படியே இருக்கு.
நான் இதை சாப்பிட கூட ஜெயிச்சிருவேன்னு தெரியல. ஜெயிச்சிட்டு சாப்பிட்டியா? அதான் சாப்பிடல.
குழம்பு.
குழம்புமா?
வேணாம், நான் இதை காலி பண்ணிட்டு வாங்கிக்கிடுவேன். நான் சொல்லிடுவீங்க.
அமேசம் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம வீட்டில் எவ்வளவோ சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். சத்தியமாக சொல்கிறேன் நம்ம இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு ஒரு கம்மியான விலையில் வாங்கி, அம்மாப்பா ஐயோப்பா அம்மாப்பா, ஒரு கம்மியான ரேட்டில் வாங்கி இந்த அளவுக்கு டேஸ்ட் வைக்கிறது சத்தியமாக இல்லை நம்மள. செம்ம டேஸ்ட் முத்து. உண்மையிலே நீ உனக்கு கல்யாணம் பண்ணு. 500 ரூபா 600 ரூபாய்க்கெல்லாம் வாங்கி தருவேன். அப்போ குழம்பு நல்லா வைக்க மாட்டேன். நம்ம 20 ரூபாய்க்கு கோழிக்கால் வாங்கிட்டு வரேன், அருமையாக வச்சு விட்டாரு போல. நான் வாங்கும் போதே ஒரு நண்பர் அவங்க நாய்க்கு வாங்கினார் கால். சண்டையாயிருச்சு எனக்கு அவருக்கு. ஏ மனுஷன் நீங்கள் இதுக்கு எனக்கு 20 கால் போடியான்றே, அங்கே 30 கால் போடுறாரு, எனக்கு 10 கால் போயாங்க. ஏங்க நல்லா முதல்லங்க காசு கூட வாங்கிக்கோங்க, எனக்கு வந்து இமிடியட்டாக எனக்கு வந்து சேர்த்து போடுங்க, 31 காலாக போடுங்க. அவருக்கு ஏங்க நாய்க்கு 31 30 உரைங்க 31 போட மாட்டேங்க கேட்டு ஒரே பிரச்சனை பண்ணிட்டேன். ஒரே கலவரம் போட்டேன். டக்கு கூட எல்லாம் சேர்த்து போட்டுவிட்டேன். ரெண்டு பேரும் ஈவனாக போட்டுப்பில. அது நாய்க்கு உன நாய்க்கு பாதி உனக்கு பாதிட்டாப்புல. அதனால் நண்பர்களே, எதையுமே நம்ம தவறாக நினைக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்ற பொருள் எல்லாமே கடவுள் ஓட்ட பிச்சை நமக்கு. கடவுளுக்கு கீழே தான் நம்ம இருக்கோம். சந்தோஷம். ஏதோ என்ன என் சேனலை முடிஞ்ச அளவுக்கு போடுறேன், ஏதோ சப்போர்ட் பண்ணுங்கள். என்னடா சாமி நீ நக்கடா. ஓகே நண்பரே. மட்டும் ஏ ஏன் வெற்றி செஞ்சு ஜெயிச்சிட்டியா? ஆஹா சூப்பர் சூப்பர், நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்.
நல்லா இருக்கு பாரு.
அப்படி ஆமாடா ஆமாடா, சாரிடா, நீ தானே ஜெயிச்ச.
சரி, நீ ஜெயிச்சுக்கோ.
ஏன்னா இல்லைடா நீ ஜெயிச்சுக்கோடா.
இல்ல நீ.
இல்லை சாமி நீ ஜெயிச்சுக்கோடா. நீ இதை கையை தூக்கு. என் மகன் வெற்றி அடைஞ்சிட்டாங்க.
இல்ல, நீ கை தூக்க.
இதுதாங்க என் மகன்றது. இந்த மனசு தாண்டா என் புள்ள, என் தங்கமே, என் சாமியே, இந்த மனசு தாங்க என் புள்ள. என்றைக்குமே எனக்கு விட்டு கொடுக்காது என் தங்க புள்ள. ஓகேடா, மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani Madhumitha.
பாலுங்கடா.
பயிலடா, அது வேணாம்டா. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு
வண்டி ஓட்டுங்க.
பாய் பாய். சூ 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 பாய்.
Show, show.